அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நேற்று அவங்க அஃபீஷியலாக வெளியிட்ட ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியினுடைய தலைவராக திரு எஸ்கே பிரபாகர் IAS அவங்க வந்து நேற்று முற்பகலில் பதவியேற்று கொண்டார். நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், மொத்தம் பதினஞ்சு மெம்பர்ஸ் இருக்கணும், ஒரு தலைவர் இருக்கணும்னு சொல்லி. இதுதான் ஒரு கடந்த ரெண்டு வருஷமாக இந்த வேக்கண்ட்டு காலியாகவே இருந்துச்சு. நேற்று சார் வந்து தலைவராக வந்து பதவியேற்றிருக்காங்க, ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி ஒம்பது ஒம்பது மெம்பர்ஸ் இருக்காங்க. இன்னும் வந்து ஆறு மெம்பரோ அஞ்சு அஞ்சு மெம்பர்ஸும் ஜாயின் பண்ணணும். அவங்களும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டிஎன்பிஎஸ்சியோட செயல்பாடு இன்னும் விரைவாக இருக்கும். ஏன்னா எந்த வேக்கண்ட்டு காலியாக இருந்தால் அவங்களுடைய வேலையை மற்றவங்க பார்க்கும்போது சிரமமாக இருக்கும் இல்லையா? அதனால் அவங்க மொதல் TNPSC அங்கே உள்ள அந்த செக்ரட்டரி தலைவர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நம்ம பல இதை சொல்லியிருந்திருக்கோம் வீடியோவில். ஸோ ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்ற டிஜிபி திரு சைலேந்திர பாபு ஐயா அவங்கள நியமிக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து கோரிக்கை வச்சாங்க. அதை வந்து திரு ஆளுநர் வந்து அதை வந்து நிராகரிக்க நிராகரிச்சிட்டாருன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஃபைனலாக நம்மளுடைய மா மாண்புமிகு TNPSC உடைய உடைய தலைவர் பதவிக்கு திரு எஸ்கே பிரபாகர் IAS அவங்கள வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. சாருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சார் பதவியேற்ற உடனே சொன்ன ஒரு நல்ல வார்த்தை என்ன அப்படின்னா, முதல்ல சொன்ன வார்த்தை அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு வார்த்தை, போஸ்ட்டு இப்போ அதிகமாக ஃபில்லப் பண்ணுவோம், எக்ஸாம் அதிகமாக வைப்போம் அப்படி சொல்லவே இல்லை. அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, முடிவுகள் வரக்கூடிய காலதாமதத்தை குறைச்சி வேகமாக வந்து இப்போ போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு அறிக்கையை விட்டுருக்காரு. அது ஒன்று தான் நான் எல்லாருமே எதிர்பார்க்கிறது. ரிசல்ட்டை வந்து வேகமாக விட்டாங்கன்னா அது அனைவருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்மளுடைய இது தெரிஞ்சு அவங்க அறிக்கையை விட்டுருக்காங்க. ஸோ இனிமேலாவது இந்த டிஎன்பிஎஸ்சியில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் வெளியே வரணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்மளுடைய நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியோடைய செக்ரட்டரியாக உள்ள திரு கோபால் சுந்தர்ராஜ் சார் IAS அவங்க வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அனுவல் பேனரில் என்ன இருக்கோ கரெக்டாக அது அது வெளியாகுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மாத மாதோடைய கேப்பில் எவ்வளோ போஸ்ட் TNPSC ஃபில்லப் பண்ணுறாங்கன்னு அதையும் அதையும் ப்ராப்பராக சொல்கிறாங்க. ஸோ அதனால் TNPSC தலைவராக இப்போ வந்திருக்கக்கூடிய சாரனுடைய தலைமையின் கீழே இனிமேலாவதும் அங்கே எந்த குறைகளும் இல்லாமல் ஒரு முழுமையான வேலைவாய்ப்பு வெளியாகி தேர்வு நடைபெற்று அதன் மூலமாக மற்றவங்களுக்கு அந்த ரிசல்ட்டு வெளிவந்து போஸ்டிங் கிடச்சி ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும். அதை வந்து இவர் சார் பண்ணுவார்னு நம்புவோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.